குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்கள் பாருங்க. துலா ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து யோகாதிபதி சனி பகவானுடைய பார்வை பெறுகிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் ரெண்டாம் தேதி வரை இந்த இருபத்தைந்து நாட்களும் சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்ச நிலை பெறுவதனால துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, துலாங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அதாவது கலைக்கு காரகனான சுக்கிரன் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். அதாவது அன்புக்கு அடிபணிவார்களை தவிர அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அக்டோபர் ஒரு ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் இந்த இருபத்தைந்து நாட்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து பாருங்க சனி பகவானின் பார்வையில சஞ்சாரம் செய்திருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதியை யோகாதிபதி சனி பகவான் பார்ப்பது ரொம்ப அதிர்ஷ்டங்க துலா ராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி, அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் துலா ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பாருங்க குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதே போல சனி பகவான் ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்துல கேது நோக்கி பயணம் செய்தார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி கிட்டத்தட்ட ஒரு மாசமா கேது நோக்கி பயணம் செய்தனால நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, நிறைய தாமதங்களை பார்த்துருப்பீங்க. எங்க போனாலும் பாருங்க இழுபறி, எங்க போனாலும் ஏமாற்றம். அதே போல ஒரு சிலருக்கு புது வழக்கு வர்றது. அதே போல பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி கேது சம்மந்தப்பட்டதுனால புது கடன் வர்றது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு, இது மாதிரி சிக்கல்களை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக. முக்கியமாக புது கடன் ஏதாவது வந்திருக்குங்க இந்த ஒரு மாத காலகட்டத்தில் துலா ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவை நோக்கி போனதுனால, தடை கிரகத்தை நோக்கி போனதுனால இப்போ ஒரு மாதமாக நீங்கள் எந்த காரியம் தொட்டிருந்தாலும் அந்த காரியம் தடையாக தான் போயிருக்கும், அந்த காரியம் இழுபறியாக தான் இருந்திருக்குங்க.
பாருங்க, அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பாருங்க, சுக்கிரன் வந்து கேதுவை விட்டு விலகி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து சனி பகவானின் பார்வை பெறுகிறார். அப்போ துலா ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் விலகும், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். பாருங்க, உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்த ஏதாவது வழக்குகள் வந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு தீர்ந்து அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்குங்க. அக்டோபர் ஒரு ஒன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தைந்தாம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் பாருங்கள், நாலாம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு நிலை பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டடம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, வண்டி வாகனம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அழகு சாதனம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் பாருங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்துல அமர்வது, அதுவும் சனி பகவானுடைய பார்வை பெறுவது உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே பன்னெண்டாம் இடத்துல தான் மறைகிறார். பன்னெண்டாம் இடங்கிறது வெளியூர் வெளிநாடு சொல்லக்கூடிய ஸ்தானம். அதை அந்நிய கிரகமான சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ந்த நாடுகளில் ஏதாவது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள், உங்களுக்கு முகம் தெரியாத இடத்துல உங்களுக்கு இதுக்கு முன்னாலே அறிமுகம் ஆகாதவர்களால் பாருங்கள் உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் புது நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க இந்த காலகட்டத்தில். துளாராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் புது நண்பர் சேர்க்கை ஏற்படும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை நாலாம் அதிபதி பார்க்குறாரு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியும் பார்க்குறாரு. ஏன்னா துலா ராசிக்காரர்களுக்கு சனி நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய யோகாதிபதி. அப்போ ஐந்தாம் அதிபதி பார்க்கறதுனால நல்ல திட்டமிடுதல் இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ள. அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதிக்குள்ள பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, புது வேலை உண்டு, நல்ல ஜனவசியம் கிடைக்கும். மக்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது மக்களை சார்ந்து செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பகவான் பார்க்கறதுனால உத்தியோகத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும், மேல் அதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும், நல்ல உத்தியோகத்து மேலே தொழில் மேலே ஒரு பிடிப்பாக இருப்பீங்க. வியாபாரத்தில் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் நாலாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் உண்டு, சொந்த தொழிலில் பிரசித்தி உண்டு.
துளாராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீக்காக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஆனால் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா பாருங்கள், நீங்கள் அக்டோபர் ஒரு இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளே புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் வந்து வாகனக்காரகன் பன்னெண்டாம் இடத்துல செலவு ஸ்தானத்தில் இருப்பதனால வண்டி வாகனத்தின் மூலம் செலவுகள் வரும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது செலவுகள் வரும் அப்படின்லாம் சொல்லலாம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சனி பகவான் நல்ல வலுவான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய முழு வலிமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? வேலை சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம், புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது. பாருங்க, உத்தியோகத்தில் மேல் சார்ந்த உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கிறது, நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கிறது. இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க. இன்னும் சொல்ல போனால் நீண்ட கால கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் பார்வையிடுவது. அதாவது நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் பார்ப்பது அவ்வளோ சிறப்புங்க. சனி பார்த்து கொடுக்குற சொத்து அழியா சொத்து. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான், யோகாதிபதி சனி பகவான் பார்ப்பது இந்த காலம் எந்த ஒரு விஷயத்திலையும் அதிர்ஷ்டம் உண்டு. போட்டி பொறாமைகள் குறையும், எதிர்பார்த்தது நடக்கும், உங்களுடைய முயற்சினால் எதையும் வெல்ல முடியும். பாருங்க, இந்த நாட்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை யோகாதிபதி சனி பகவான் பார்வையிடுவது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் கருத்துக்களையும் திருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.